இருந்திருக்காங்க. வெட்டி வேரை வச்சு நம்ம எத்தனையோ அழகு குறிப்புகளை கொடுத்துருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா வெட்டி வேரை வந்து ஊற வச்சு அதை வந்து ஒரு வாட்டர்ல போட்டு அதுக்கப்புறம் அதை தடவிக்கலாம். அதுவும் குறிப்பா வந்து சம்மர்ல வந்து வெட்டி வேரை வச்சு தூள் கலப்பலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வெட்டி வேரை வச்சுதான் இன்னைக்கு ஆயில் பண்ண போறீங்களா மேடம்?
வெட்டி வேரை வச்சுன்னு இல்லை, லைக் நீங்க கேட்டீங்க இல்லையா, மகிழ்ச்சியா இருக்கணும்.
ஆ
மகிழ்ச்சியா நம்ம இருக்கணும்னா என்ன, நல்ல சுகமான நித்திரை வேணும் இல்லையா?
ம் கண்டிப்பா.
அந்த ஆழ்ந்த நித்திரையை கொடுக்கறதுக்கு ஒரு தைலம்.
ம் ஓஹோ, தூக்க ஆயிலா?
அது வந்து அதனால தூக்கறதுக்குன்னு நினைச்சுக்காதீங்க. பட் அதோட எஃபெக்ட் என்னன்னா நல்ல சுகமான தூக்கத்தை கொடுத்து அதோட பலனை அது கொடுக்கறது.
ம் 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 டெஃபினட்டா. அதாவது வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஸ்லீப்லெஸ்ஸா இருந்தா பியூட்டியும் வந்து நிச்சயமா சாத்தியமே இல்லை. நல்ல ஆழமான உறக்கம் இருந்தாதான் நிச்சயமா வந்து.
அதாவது ஆழ்ந்த அந்த தூக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால வர அழகு சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் தூக்கத்தையும் கொடுக்குற மாதிரி.
ம் ம்
அது இது தூக்கத்துக்குன்னே அது மாதிரி நினைச்சிடாதீங்க. அப்புறமா அந்த ஸ்லீப்பிங் ஆயில்னு பேரை வச்சிடாதீங்க அதுக்கு. It is not so.
okay.
இதுல இருக்கிறது எல்லாமே அழகுக்கான ஒரு சில நம்ம யூஸ் பண்ற பொருட்கள் தான். ஆனா அது அதே சமயத்துல வந்து நம்மளுக்கு தூக்கத்தையும் கொடுத்து நம்ம அழகை இன்க்ரீஸ் பண்ணோம். அழகுங்கிறது வந்து தூக்கம் சரியில்லைனாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயர்ட் ஆயிடும் இல்லையா, எனர்ஜி ட்ரைன் அவுட் ஆயிடும்.
ஆமா. ம் ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்ல தூக்கத்தையும் கொடுத்து அழகை மேலும் நல்லா பிரகாசமாக காமிக்கிற தைலம்.
ம் ஓகே, அழகு பிளஸ் ஆரோக்கியமான ஆயில்.
அழகு பிளஸ் ஆரோக்கியம் பிளஸ் தூக்கம் எல்லாமே அந்த மாதிரி கலந்த, ஆமா ஆமா எல்லாம் எல்லாம் கலந்த கலவை.
ம் ஓகே, எல்லாம் பிளஸ் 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 தான். ம் ஓகே.
இப்போ வந்து இதுல என்னென்னலாம் போடுறோம் அப்படின்னு முதல்ல பார்ப்போம்.
ம் ஓ எஸ்.
நீங்க சொல்லிட்டேங்க வெட்டிவேர்.
ம் ஆமா.
ஸோ வெட்டிவேர் இதுல இதுக்கு பேர் வந்து ஆனா வெட்டிவேர் தைலம் அப்படின்னு சொல்லி வைக்காத.
ம் ஃபர்ஸ்ட். ம்
வெட்டிவேர் தைலம் அப்படின்னா அதுலதான் தண்ணியில போட்டோமே அதை வந்து தண்ணி எடுத்துக்கலாமே அப்படின்னு எல்லாம் ஒரு டவுட் வரும்.
ம்
பட் இதுல வந்து மெயின் இன்கிரீடியன்ட்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய்.
ம்
சின்ன குழந்தைக்கெல்லாம் இழைச்சு போடுவாங்க நல்ல தூக்கம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாமா. ம்
அதே ஜாதிக்காயை நம்ம தைலமா காய்ச்சி நம்ம தலையில தேய்ச்சிக்கும் போது இது பிளஸ் வந்து இது வந்து ஒரு நல்ல scalp conditioner and mental rest ரெண்டுத்துக்குமா இந்த ஜாதிக்காய்.
ம் ஓகே. ம் ம்
வெட்டிவேர் அகெயின் வந்து நல்ல குளிர்ச்சி, வாசனை மெயின் பிளஸ் குளிர்ச்சி.
வாசனையும் கூட. ம்
ரொம்ப எண்ணெயா இருந்ததுன்னா அந்த எண்ணெயை எடுக்கும்.
ஓகே. ம்
இதெல்லாம் தான் மெயின். ஸ்வெட் ஸ்மெல் இல்லாம பார்த்துக்கும்.
ஓகே.
இது எல்லாத்துக்குமா சேர்ந்து வெட்டிவேர்.
ம் ம்
இப்போ இந்த வெட்டிவேர் ஜாதிக்காய் இது ரெண்டும் இப்போ சப்போஸிங் இது வந்து ஒரு பத்து ஜாதிக்காய் எடுத்துட்டோம்னா இது இந்த அளவு மெஷர் எடுத்துக்கலாம், கைப்பிடி அளவு.
ம் ஓகே. ஆ ஒரு கைப்பிடி அளவுக்கு. ம் கட் பண்ணிக்கணும்.
இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை என்ன பண்ணணும்னாக்கா இதை ஊற வைக்கணும்.
ம் வெட்டிவேர் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ம் தண்ணியில போட்டு ஊற வைக்கணும்.
வெட்டி வேரை வந்து கட் பண்ணி நோ தண்ணியில போட்டு ஊற வைக்க கூடாது. அதுக்கு வந்து நம்ம
ம்
பசும்பால் இல்லை தேங்காய் பால், இது ரெண்டுல எது வேணா யூஸ் பண்ணலாம்.
ஓஹோ. ம். ஆனா தண்ணி கிடையாது.
ம் தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்போ கட் பண்ணும்போதே இந்த வெட்டி வேரை கட் பண்ணும்போதே எவ்வளோ வாசனை வருது பாருங்க.
ம்.
இந்த மாதிரி
சரி, பசும்பால் இல்லைன்னா தேங்காய் பால், இதை ஏன் யூஸ் பண்றீங்க?
ம் லைக் பால் வந்து அகெயின் ஊற வைக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம டெய்ரி ப்ராடக்ட்ஸே நம்ம வந்து அழகுல வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கு.
ம். ம்.
நல்ல பளபளப்பு.
ம்.
அகெயின் பாலை நம்ம வந்து எடுத்துக்கிறது, கன்சியூம் பண்றது எந்த மாதிரி நம்மளுக்கு பலன் கொடுக்கறதோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம அப்ளிகேஷன்ல யூஸ் பண்ணும்போதும் அதே எஃபெக்ட் கிடைக்கும்.
ம். அழகுக்கு. ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு கப் அளவு வெட்டி வேரை கட் பண்ணிக்கோங்க.
ம்.
கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பவுண்ட்ஸ்.
பால் பால் அப்படின்னு சொல்லும்பொழுது பசும்பால்னு சொல்றீங்க, ஏன்?
ம் இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா ப்ராசஸ் பண்ணாத மில்க், அது that is the reason பசும்பால் அப்படின்னு சொல்றதுக்கு.
ஓகே. ம்.
இப்போ மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு இல்லையா, கறந்த பால் எது வேணா இருக்கலாம்.
ஸோ கறந்த பால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ம்.
ஸோ இந்த பால், கறந்த பாலில்
ம்.
ஒரு நாலு அஞ்சு ஏழு
கரெக்டாக எண்ணி எடுத்துக்கணுமா?
எண்ணெயை எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த பத்து ஜாதிக்காய் பத்து. இதை என்ன பண்ணலாம், நீங்க தேவையானாக்கா ஒன்று ரெண்டா இப்படி உடைச்சிட்டு ஊற வச்சுக்கலாம்.
உடச்சிக்கலாம். ம். ம். இது உடைக்கிறது ஈஸியா?
இது ஈஸியாக உடைஞ்சிடும். பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ ஹார்டு, ஆக்சுவலி ஈஸியாக உடையும்.
ஓஹோ. ம். ஓகே. ம்.
இப்போ இதில் வந்து ஒரு கப் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல்
ம். ஒரு கப்.
அது சின்ன கப்.
ஓகே.
இதை அரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
ம். இது தேங்காய் பால் மாதிரி எடுக்கணுமா இல்லை ஜஸ்ட் விழுதா அரைச்சா போதுமா?
விழுத அரைச்சா போகிறோம், பால் எடுக்கணுங்கிறது இல்லை. ஆனால் ஊற வைக்கணும்னாக்கா அதை பாலை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும்.
ம். ஓகே.
இதை முதல்ல அரைச்சிட்டு
ஊற வைக்கிறது தனியா நம்ம ஊற வச்சிடறோம் இல்லையா?
அந்த மாதிரி ஊற வச்சுட்டா இதை வந்து ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம். அவசியம் இல்லை. ஸோ தேங்காய் ஒரு கப் தேங்காய் வந்து துருவி எடுத்து அதை நல்லா அரைச்சிக்கணும்.
நல்லா
தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
அரைச்சி அந்த பால்
இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்?
இது ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம
ம்.
இந்த தேங்காய் பாலில் சாதாரண கறந்த பால்ல ஊற வச்சா ஊற வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்.
ஏன்னா அது ஊறினாதான் அரைக்க முடியும்.
ஆமா.
ஸோ இப்போ இந்த ஊற வச்சு இருக்கிற வெட்டிவேர் ஜாதிக்காய் இது ரெண்டும் இப்போ ஊற வச்சிருக்கிறத நான் இங்கே காமிக்கிறேன்.
ம் ம் ஜாதிக்காயை வந்து உடைச்சு அதையும் ஊற வைக்கணும்.
அதையும் ஊற வச்சு, ஏன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஊறணும் ரெண்டையும்.
ரெண்டையும் ஒன்னாவே ஊற வச்சிடலாமா? இப்ப நம்ம ஆயில் காய்ச்சும் போது பால்லாம் யூஸ் பண்ணா அது பால் வந்து ஒரு சீக்கிரமா கெட்டு போகக்கூடிய ஒரு இது.
இல்லை இல்லை அது வந்து அந்த பதத்துல வந்து சரியாயிடும். ஆக்சுவலாக அந்த எண்ணெய் பிரியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை தெரியும்.
ஓகே. ம்
இப்போ இதை வந்து இதில் போட்டு வெட்டிவேர் ஜாதிக்காய் இது ரெண்டையும்
ம் ஊற வச்சது
பாலில் ஊற வச்சதை போட்டு அரைக்கிறோம்.
நல்லா நைஸா அரைக்கணுமா?
நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைச்சாதான் உங்களுக்கு வந்து நல்ல எசன்ஸ் கிடைக்கும்.
இப்ப நம்ம எடுத்த தேங்காய் பால்
பட் நைஸாக அரைக்க முடியும். தேங்காய் பாலை வந்து இதோட கூட காய்ச்சும் போது இது பட்டலாம்.
ஓகே. ஆ ஸோ அதை நைஸா அரைப்படுற அளவுக்கு பால் விட்டா போதும். நீங்க அங்க வச்சிருக்கும் போதே அப்படியே சூப்பரா இருக்கு.
தூக்கம் வருது இல்ல?
ஆமா, நான் தூங்கிட்டா அப்புறம் மீதி கேள்வியெல்லாம் யாரு கேட்பாங்க?
அதான் சொல்றேன், அந்த அளவு வந்து இது நல்ல கிட்ட கொண்டு வரச்சே உங்களுக்கு தூக்கம் வர ஃபீலிங் வந்துடும்.
ஆமா.
அந்த அளவு நம்ம நல்ல வாசனை பிளஸ் மனதுக்கு ஒரு உற்சாகம் ரெண்டாம்.
ம் மனம் உறக்கும் மனம் சொல்லலாமா?
இப்போ வந்து இதுல வந்து இதை போட்டு இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த தேங்காய் பால் அதையும் வந்து
இந்த விழுதோட சேர்த்துக்கிறோம்.
இதோட சேர்த்துடுறோம்.
வெட்டி வெறும் ஜாதிக்காயும்.
வெட்டிவேர் ஜாதிக்காய் தேங்காய் பால் கறந்த பால்.
ம்
தேங்காயோட எஃபெக்டும் நம்மளுக்கு வந்து கூந்தல் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது தேங்காயோட எஃபெக்ட்.
ம் ஆமா.
பட் இது எல்லாமே வந்து கூந்தல் வளர்ச்சிக்கு அப்படிங்கிறதே இல்லை.
ம்
இது பொதுவாக வந்து இது
நம்ம உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம்.
இது ஸ்கின் அப்படின்னு நிறைய பேர் ஸ்கின்னுக்கு என்ன ஆயில் அப்படின்னு கேட்கறச்சு இது வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது.
ஆமா. ம்
ஸ்கின்னுக்கு அப்படின்னு சொன்னால் தலைக்கு இல்லையா அப்படின்னு இல்லை, தலைக்கும் இதையே தேய்ச்சிக்கலாம்.
ஓகே.
இல்லையா நல்லெண்ணெயோட கூட கலந்துக்கலாம், அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஆஹா,
எண்ணெய் தேய்ச்சிக்கும் போது இதை கூட
எல்லாத்தோடையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரியா?
அப்படிதான் வச்சுக்கோங்களேன். ஓகே, இதை வந்து இப்போ இதில் விடுறோம்.
அதை அப்படியே விட்டுடலாமா?
எப்படி விட்டு
அந்த ம்.
ஜாதிக்காய், வெட்டிவேர், தேங்காய் பால், கறந்த பால் எல்லாமா
ம். ஸோ இதுக்கு நீங்க தனியா எண்ணெய் எதுவும் விடல, இதையே வந்துட்டு அப்படியே காய்ச்சறீங்க.
இல்லை. ஆனா இது கொஞ்சம் இதுவான உடனே இதுல வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
ம். ஆ.
தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் கொஞ்சம் ஆலிவ் ஆயில்
ஓகே.
கலந்துக்கலாம். இதுல என்னன்னாக்கா இந்த வெட்டிவேர் மட்டும் ஜாதிக்காய், வெட்டிவேர் இந்த மாதிரி ட்ரை ஹேர்ப்ஸை போட்டு நம்ம தைலம் காய்ச்சும் போது நல்ல அகலம், அதாவது அகலமான ஒரு வாணலி, அதுவும் நல்ல கனமான வாணலியில் தான் காய்ச்சணும்.
ம். ஆ. சரி. ஏன்?
இது வந்து ஆக்சுவலாக நல்லா சூடு பிடிச்சு அதுக்கப்புறம் காயும்போது மெயினாக வந்து அடி பிடிச்சிக்கும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் கூட, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அதெல்லாம் கூட முதல்ல எண்ணெயை விட்டு காய்ச்சக்கூடாது.
ஓகே. ஆஹா, கரெக்ட். ஆமா, இதுல எண்ணெய்னு ஃபர்ஸ்ட் இல்ல. ம். ம்.
இதோட ஈரப்பதம் போகிற சமயத்துல தான் இதுல எண்ணெய் விட்டு காய்ச்சணும்.
சரி, அடி பிடிச்சிக்காம இருக்கும்.
ம் அடி பிடிச்சிக்காம இருக்கும். ப்ளஸ் இந்த சூடு கொஞ்சம் இந்த ஈரப்பதம் இருக்கும்போது இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுலயே வந்து இது சரியாயிடும்.
ம். தாங்கணும். சரி சரி.
ஸோ the purpose வந்து அதுக்கு தான் மெயினாக.
ம்.
ரொம்ப அதை கொதிச்சு அந்த அந்த லெவல் வராம கொஞ்சம் அது சுமாராக கொதிச்சுட்டு இருக்கும்போதே இந்த இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா ஹீட் போயிடுதுனாக்கா அந்த ஹீட்லேயே அது வந்து சரியா வந்து செட் ஆயிடும்.
ம். ஓகே. ம்.
அந்த அது எண்ணெய் கரெக்டாக பிரிஞ்சிரும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இது இப்போ கொதிச்சுட்டு இருக்கு. இதுல இது இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் இந்த தண்ணி பதெல்லாம் ஆயிடுதுன்னா அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் அதே மாதிரி வந்து ஒரு ஒரு கப் எடுத்துட்டோம் இல்லையா, தேங்காய் எண்ணெயை ஒரு கப் அளவு அதுல விடணும்.
ஹீட் வர வரைக்கும். ம். ஆமா. ம். ஓகே.
கொஞ்சம் இது ஹீட் ஆகட்டும்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு வேற என்னென்ன டவுட்ஸ் இருக்கா அது அதெல்லாம் கேளுங்க.
ம்.
இப்போ
அது நல்ல வேர் மணம், மண்ணின் மணம் வாங்களே அந்த மாதிரி இந்த வெட்டி வேர்.
ஸோ இப்போ இதுல இது மட்டுமா இது மட்டுமா அப்படின்னு கேட்பேங்க.
ம்.
இது என்ன
ஆக்சுவலா வந்து இப்ப இது நம்ம வந்து சொல்லியிருக்கோம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கோம்.
ம்
ஸோ இது எப்படி நீங்க என்ன மாதிரி வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் இது வந்து ஹெல்ப் பண்றது?
என்ன மாதிரி பலன்?
ம்.
முதல்ல வந்து குளிர்ச்சியை தரும்.
ம்.
எண்ணெய் பசையா இருந்ததுன்னா, ரொம்ப ஆயிலியா இருந்ததுன்னா அது எடுக்கும்.
சரி.
ஒண்ணு.
ம்.
குளிர்ச்சியை தர்றது எப்படின்னா, எப்படி வந்து வெட்டி வேர்ல வந்து தண்ணி தெளிச்சு நம்ம சம்மர்ல எல்லாம் வெளியில கட்டி வச்சோன்னா அந்த வெட்டி வேர் தட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால கூலிங் எஃபெக்ட் கிடைக்கிறதோ அந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு வந்து உடல்ல வந்து ஒரு குளிர்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும்.
ஆமா. ஆமா ஆமா. ம். அப்ப இது வின்டர் சீசன்ல மழை காலத்துலலாம் யூஸ் பண்ணலாமா இதை?
ஆஹ் அது கண்டிப்பா யூஸ் பண்ணலாம்.
ம்.
எல்லா சீசன்லயும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுல போட்டிருக்கிற ஜாதிக்காய் வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எனி சீசன் அது வந்து கரெக்டா செட் ஆகும்.
ம். ம்.
இந்த oil, all season oil, all throughout all ages, அந்த மாதிரி அது all throughout all ages and top to toe.
ஆல் சீசன் ஆயில் தான் அது. ம். okay. ம். ஓகே. Okay. இப்போ இது வந்து முகத்துல நம்ம போடுறதுனால என்ன மாதிரியான பெனிஃபிஷியல் எஃபெக்ட்ஸ் கிடைக்கும்?
முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பருக்கள் பிரச்சனை, பருக்கள் வந்த அடையாள பிரச்சனை, அப்புறம் சம் ஏதான ஒரு காரணத்தினால ஒரு புண் வந்திருக்கலாம், இல்லைன்னாக்கா கீழே விழுந்து அடிபட்டு அந்த மாதிரி ஸ்கேர் இருக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி அடையாளங்கள்லாம் கூட இந்த ஆயில்ல வந்து செட் ஆகும்.
ஆஹா.
இது மெயினா வந்து ஈவன் ஃபோர்ஹெட் லைன்ஸ் இருக்கிறவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபர்தரா வந்து அந்த டார்க்னஸ் வராது.
ம். ஓகே.
இரு அதாவது கொஞ்சம் ஓரளவு கருப்பு கலர் மாறி கருமை வந்திருந்ததுன்னா அதே அளவோட மெயின்டைன் ஆகும், மேல மேல கருப்பாகாம இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது.
ம்.
ஏன்னா எப்படின்னா இது வந்து இந்த ஸ்கின்னை வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு எலாஸ்டிசிட்டியை கொடுக்கும்.
ம்.
That is the real effect of அதுதான் வந்து மெயினா வந்து இந்த ஆயிலோட எஃபெக்ட்.
Okay okay. Ah, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் நல்ல ஸ்கின்னு. ம். ம்.
இப்போ இது ஓரளவு
நல்ல ஸ்மோக் வர ஆரம்பிச்சிருக்கு.
வர ஆரம்பிச்சிடுத்து. இப்போ இதுல எண்ணெயை விடலாம். இப்போ முதல்ல தேங்காய் எண்ணெய் விடுறோம்.
ம். சூடாக இருக்கும்போதே விட்டுடலாமா?
பட் இது காயணும் இல்லையா? அதுல ஆக்சுவலா தேங்காய் எண்ணெய் போட்டு காய்ச்சுற தைலம் தான் இது.
சரி.
நீங்க சூடா இருக்கும்போது விடலாமான்னு எதுக்கு கேட்கறேங்க? ஏன்னா ஆறின அப்புறம் விடலாம்னு நினைச்சீங்களா?
ஆ, ஆமாம், இறக்கி வச்ச நான் என்ன நினச்சேன், இதை நீங்கள் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கெண்ணெய் ஆட் பண்ணுவோம் இல்லையா, சூடாக இருக்கும்போது.
ம், அது இருக்கா?
ஆ.
அதை பார்த்தீங்களா, நீங்க கரெக்டா கேட்டுட்டீங்க. இதுல வந்து விளக்கெண்ணெய்க்கு பதிலா ஆட் பண்றதுக்கு ஆலிவ் ஆயில் அது ஒண்ணு.
ம். ஓகே.
இன்னும் ஒன்னொரு இன்கிரீடியன்ட் இதுல இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட் அழகுல, அதாவது அழகு அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குவீன் அப்படின்னு சொல்றது எந்த மூலிகையை நம்ம சொல்லுவோம்?
ம்.
அழகு சம்பந்தமா பெரிய ராணியா அப்படின்னு சொல்லு.
நான் கண்டு சரி, நான் கண்டுபிடிச்சி சொல்லிட்டா இந்த எண்ணெய் எனக்கு கொடுப்பீங்களா?
ம், கண்டுபிடிச்சு சொன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அந்த டீல் அப்படி.
ஓகே. குங்குமப்பூ.
எக்ஸாக்ட்லி. சரி, இந்த எண்ணெய் நீங்களே எடுத்துக்கோங்க.
அப்ப எனக்கு எனக்கு தான்
இந்த இந்த எண்ணெய் நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த பதம் நீங்க தான் பார்த்து சொல்லணும், அப்பதான் கரெக்டா இதை எடுக்கலாமா என்ன அப்படின்னு
ஓகே, ரைட். ஓகே, ரைட். ஏன்னா எனக்கு எடுத்துட்டு போற எண்ணெய் இல்லை, கண்டிப்பா நான்.
ஒழுங்கா சொல்லுவீங்க.
ஆமா,
ஓகேயா? இப்போ வந்து எண்ணெய் வந்து ஆல்மோஸ்ட்
நல்லா, அதாவது கீழே போய் செட்டில் ஆயிட்டு நம்ம விழுதெல்லாம் எண்ணெய் மட்டும் மேலே போய் இந்த அல்வாக்கு.
கலர்ற மாதிரி, அல்வாக்கு மேல நெய் விடுற மாதிரி இல்ல.
ஆமா ஆமா.
எல்லாமே உங்களோட கம்பேரிசன் குக்கிங்லேயே போறது. ஏன் இந்த வானொலியும் இடுக்கையும் பார்த்தா விட்டா அதெல்லாம் இல்ல.
ம்.
இது வந்து நல்ல எண்ணெய் பிரியறது, எண்ணெய் பிரியச்ச
அல்வா மாதிரி ஒரு ஸ்வீட் பியூட்டி ஆளான் தான்.
இப்போ இதை வந்து இந்த ஹீட் போதும், இதுலயே வந்து இது சரியாயிடும்.
ம். ஓகே.
இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா ஆல்ரெடி இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு இதுல இருக்கிற ஹீட்டே இருக்கும் இதுல. ஸோ இப்போ இதுல என்னென்னலாம் போடுறோம்? வெட்டி வேர் வந்து நல்ல குளிர்ச்சியை தருது.
ம். ஜாதிக்காய்.
ஜாதிக்காய் வந்து நல்ல ஃப்ராக்ரன்ஸ்.
ம். ம்.
ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து ஒரு பெர்ஃப்யூம் வேணும்னா அது ஜாதிக்காய் மாசிக்காய் அதுல எல்லாம் தான் இருக்கு.
ம். ஓகே.
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இந்த தைலத்தை வந்து நீங்க தேங்காய் எண்ணெய் விடாம நீங்க சொன்னபடி வெறும் அந்த தேங்காய் பால் கறந்த பாலை மட்டும் கொதிக்க வச்சு அது அதை வந்து கொஞ்சம் லிக்விடாவே இருந்து அதை வடிகட்டிட்டு நீங்க அதை போட்டு எண்டில் ஒரு வாஷ் கொடுத்துட்டு போனீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் உங்களுக்கு ஒரு பெர்ஃப்யூமே தேவையில்லை.
ம். ம் ஆ ஆ ஓகே.
ஜஸ்ட் லைக் that ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த
அதாவது குளிக்கும் பொழுது நம்ம வந்து இதை ஃபுல்லா ஹோல் பாடியில அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் ஓகே ஆ
ஆர் வந்து ஃபேஸ்க்கு மட்டும் போட்டுக்கணும்னாக்கா ஃபேஸ்ல மட்டும் போட்டுட்டு ஒரு வாஷ் கொடுத்துட்டு போனீங்கன்னாக்கா அது வந்து ஒரு perfume effect, Natural perfume அது.
ம் ம் natural perfume. ம் ஓகே
இந்த ஆயில்ல இன்னொரு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா வெட்டிவேர் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்றது, ஜாதிக்காய் வந்து நல்ல தூக்கத்தையும் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸையும் கொடுக்கறது, ப்ளஸ் வந்து இதுவும் வந்து கண்டிஷன் பண்ணும்.
சரி. ம் ஆ Okay.
Not only scalp, actually டோட்டலாக வந்து கண்டிஷன் பண்ணும்.
உச்சி முதல் உள்ளங்கால் வரை.
ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லும்போது scalp is also a part of your skin.
ம் ம்
இப்போ ஸ்கேல்ப்னு தனியாக தலைமுடிக்குன்னு தனியான ஒரு சருமம் கிடையாது. ஒரு கண்டிஷன் பண்றது, சருமத்தை கண்டிஷன் பண்றது அப்படின்னு வரும்போது அது வந்து ஸ்கேல்பையும் கண்டிஷன் பண்ணும். ப்ளஸ் இந்த வெட்டிவேர் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயை விட கிளியரா இருக்கும். நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டோம் இல்லையா, பட் இந்த ஆயில் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியர் ஆயில்.
ஆமா ஆமா, நமக்கு நீங்க ஃபர்ஸ்ட் விடும்போதே தெரிஞ்சுது. அதாவது நல்லா கீழே செட்டில் ஆயிடுது அந்த விழுது மேலோட நல்லா.
இல்ல விழுது செட்டில் ஆனாலும் அதை நம்ம கலக்கினாலும் அந்த எண்ணெய் வந்து
ம் உன்னோட ஒன்றும் ஒட்டாது.
இதுல பால் இருக்கிறதுனால பாலோட எஃபெக்ட், பால் வந்து எந்த மாதிரியான ஹெல்ப் எல்லாம் கொடுக்கறது, நம்மளோட சருமம் வந்து இழந்த கலர் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு.
ம்
அதே மாதிரி வந்து தலை முடினாக்கா அந்த ஸ்கேல்ப்ல வந்து ஏதான செதில் செதிலெல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதையும் அது போக்கி அது நல்ல ஒரு பளபளப்பான ஒரு கூந்தல் பிளஸ் அந்த ஸ்கேல்பை கண்டிஷன் பண்றது.
ம்
முழங்கை முழங்கால் எல்லாம் வந்து ஒரு இல்ல சொரசொரப்பு பிளஸ் வந்து ஒரு கருமை கழுத்துல இந்த மாதிரி எல்லாம் இருக்குச்சு.
சொரசொரப்பு இல்லாம. ம் கருமை. ம்
இந்த ஆயில் வந்து இது வந்து பெஸ்ட் ஆயில் ஃபார் இந்த டார்க்னஸ்.
ம்
அதாவது நம்மளோட ஒரிஜினலா நம்மளுக்குன்னு இருக்கிற கம்ப்ளெக்ஷன் இல்லாம ஏதான ஒரு ரீசன்ல கருமை வந்ததுன்னாக்கா அந்த கருமையை எடுக்கிறதுக்கும் இது நல்ல ஹெல்ப் ஆகும்.
ம்
ஸ்கேர் ஆக்சுவலா வந்து இப்போ மீசில்ஸ் வர மார்க்ஸ், பிம்பிள்ஸ் வர மார்க்ஸ், இந்த மாதிரி மார்க்ஸ் எல்லாமும் இது எடுக்கும்.
ஆமா ஆமா. ஆ ம் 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 எடுத்துரும். ம்
ஸோ இந்த மாதிரி வந்து இத்தனை குணங்களும் இந்த ஜாதிக்காய்க்கும் வெட்டிவேருக்கும் இருக்கு, இந்த ஆயிலுக்கு இருக்கு. பிளஸ் அதுல தேய்க்கிற தேங்காய் பால், தேங்காய் பால் வந்து நல்ல பளபளப்பு, பாதத்திலேருந்து எல்லாம் வந்து ஒரு நல்ல பளபளப்பை கொடுக்கும்.
ம்
முடியும் வளர நல்ல ஹெல்ப் பண்ணும். தலைமுடிக்குன்னு நம்ம வந்து தனியா ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்துக்காம இந்த மாதிரி தைலத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது இது வந்து டெய்லியில வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வாரத்துல ஒரு ரெகுலரா அப்ளிகேஷன் தலைக்கு தடவிக்கலைன்னாலும் இது என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு நாள் டாப் டு டவுன் சும்மா நல்லா தடவிட்டு வாஷே பண்ணாம அப்படியே விட்டுறது.
ம் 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 ஓகே. ம் ஃபுல்லாக தடவிக்கலாம். ம் ம் ஆஹா, ஓகே, அப்படியே அது க்ளீன் ஆகிடும்.
ஜஸ்ட் போர் வாட்டர் விட்டுச்சுன்னா போயிட்டு அதுவே வாஷ் ஆயிடும்.
ஆனால் நம்ம போகிற இடத்துல தூங்கிட மாட்டோம்ல. இது ஸ்லீப்பிங் பியூட்டி ஆயில்னு சொன்னீங்க இல்லையா?
அந்த அதாவது தூக்கம்ங்கிறது வந்து நைட்டு தான் தூங்கணும்.
நம்ம ம் ம்
நம்ம நம்ம இந்த எண்ணெய் தடவிட்டு இருக்கோம்னு போற இடத்துல எல்லாம் தூங்க முடியாது.
ஓகே.
நீங்க சொல்றபடி அந்த ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மாதிரி தூக்கம் வந்ததுன்னாக்கா என்னைக்கெல்லாம் தூங்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ ஓகே. ம்
அதர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நீங்க அது எல்லாத்தையும் விட்டுட்டு தூக்கத்தை மட்டும் நீங்க ப்ராமினெண்டா நினைவு வச்சுட்டு இருக்கீங்க.
மெயின் இல்லை தூக்கம்.
ஸோ ஓகே, மெயின் தூக்கம், அதாவது தூக்கம் இல்லாதவங்களுக்கு தான் அந்த தூக்கத்தை பத்தியே வரும். ஸோ அந்த மாதிரி தூக்கம் இல்லாத இருக்கவங்களுக்கு ஆஸ் you say இதை யூஸ் பண்ணி தூங்கினாலும் that is the effect.
ஆமாம், Very good. Okay.
So they get the best effect. ஏன்னா தூக்கம் வராதுதான் அவங்களோட பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களோட பிரச்சனையும் தீர்றது.
ஓகே,
ஸோ இந்த ஆயில்ல பிளஸ் இந்த குங்குமப்பூ,
எனக்கு தானே இந்த ஆயில்?
ஆ இந்த குங்குமப்பூ போடும்போதே தெரியல அது உங்களுக்கு என்ன.
ஓகே.
குங்குமப்பூ ஒரு ஃபிஃப்டி Milligrams, fifty Milligram இது
ம் எவ்வளோ போடணும்? okay. ம் ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் போட்டுடலாமா அதில்?
இதிலே போட்டுடலாம். ஏன்னா இது கொஞ்சம் குறைஞ்செடுத்து இதில் இப்போ போட போகிறேன்.
ம் இதை ஏன் நீங்கள் அரைக்கும் பொழுது ஏன் அரைக்கல அதை?
ஆக்சுவலாக நீங்கள் குங்குமப்பூவை அரைக்கும் போது போட்டிருந்தா கூட அது அரையாது.
ம் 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 ஏன்?
அது ஆக்சு குங்குமப்பூவை வந்து பவுடர் பண்ணவும் முடியாது, அரைக்கவும் முடியாது. அது அப்படியே கீரல் கீரலாக தான் இருக்கும்.
ஓகே, சரி.
ரொம்ப பியூட்டி குவீன் சொல்கிறோம், ஆனால் இந்த குங்குமப்பூ is very costly.
ம்
அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும்?
ஆமாம். ம் ம்
ஸோ அதோட எசன்ஸும் சேர்ந்து இதில் இறங்குறது.
இறங்கணும். ம்
ப்ளஸ் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ப்ளெக்ஷன் கொடுக்கறது.
ம்
இப்போ அனிமிக்னாலேயோ இல்லை மேல் நியூட்ரிஷன்னாலேயோ உங்களுக்கு கலர் போய் நீங்கள் ரொம்ப டல்லாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன?
ஓகே. ம்
மேல் நியூட்ரிஷன்னாக்கா யூ அதாவது அயன் டெஃபிஷியன்சினா அயன் எடுத்துக்கோங்க, அனிமிக்லன்னு you to come out of the anaemic அந்த மாதிரி சொல்கிறேன், அனிமியாலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு.
ம்
ஸோ இதை மாதிரி இன்டேக்காக நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த அயன் நிறைய இருக்கிற குங்குமப்பூவையும் போட்டு எண்ணெயில காய்ச்சி நீங்க தடவிக்கும் போது அதை காய்ச்சறதுன்னா அது இதுல வந்து it is infusion, actually it is not boiling.
ம் ஓகே. ம் சரி. ம்
குங்குமப்பூ பொறுத்த வரைக்கும் அதுல போட்டு அது ஊறல் தான்.
ஓகே. ம்
ஸோ இந்த மாதிரி அந்த எசன்ஸ் இறங்குறது தான் இதுல தெரியுது.
சரி, நீங்க வந்து ஸ்லீப்பிங் பியூட்டி ஆயிலுக்கு மட்டும் எதுக்காக குங்குமப்பூ போட்டீங்க?
உம் அது அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து
ம்
பச்சை இலை ஏதான ஒண்ணு கூட கலந்துருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா. ஏன்?
இது வந்து அதாவது the shelf time should be more, ஏன்னா it's வெரி காஸ்ட்லி இது இல்லையா.
சரி சரி. ம் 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 ம்
அதுவும் இல்லாத இது வந்து ஸ்கின்னுக்கு பொதுவா அப்படின்னு சொல்லி தனியா ஒரு ஸ்பெஷல் எஃபெக்டோட கொடுக்குற ஆயில், ஜஸ்ட் ஃப்ராக்ரன்ஸ்.
ம் ம்
இப்போ பாருங்க எவ்வளவு கிளியரா தெரியுது.
ஸோ
இதை நம்ம ஃபில்டர் பண்ணி காமிக்கலாமா இல்லை அப்படியே விட்டு காமிக்கலாமா?
இதை வந்து கம்ப்ளெக்ஷன் ஆயில் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா?
கம்ப்ளெக்ஷன் ஆயில் அப்படின்லாம் சொல்றதை விட
ம்
குங்குமப்பூ தைலம் அப்படி சொல்லலாம்.
ம். குங்குமப்பூவோட குணம் வந்து கொஞ்சம் சூடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
மேல அதுக்கு தான் நம்ம குளிர்ச்சிக்கு இதுல போட்டிருக்கோமே.
வெட்டி வேர் போட்டுக்கிறதுனால.
எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க.
ஆமா, வாசனை.
Real crystal clear.
ம். இந்த ஃபில்டர் பண்ணும்போது குங்குமப்பூலாம் அதுல போயிடல
அதான் ஃபில்டர் பண்றதுலாம் முதல்ல வந்து ஃபில்டர் பண்ணக்கூடாது.
கூடாது.
இன்ஃபேக்ட் கொஞ்சம் சோக்கிங்ல இருந்துட்டு அப்புறமா இறங்கின அப்புறமா ஃபில்டர் பண்ணது.
ம். ம். அதோட எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லா இறங்கணும்.
இப்ப பாருங்க, இதுல வந்து you will know how clear the oil is.
ஆமா, நம்ம ஆக்சுவலி பண்ணும்போதே வந்து ஸ்படிக மாதிரி நல்ல துல்லியமா இருந்தது.
எவ்வளவு கிளியர் ஆயில் வர நல்லா ஒயிட்டா இருக்கும் அப்படியே.
ம்.
ஸோ வெட்டிவேர், ஜாதிக்காய், தேங்காய்பால், கரந்த பால், குங்குமப்பூ கலந்த குங்குமப்பூ தைலம், கிறிஸ்டல் கிளியர்.
குங்குமப்பூ, ம். ம்.
இதுக்கு பேரே வந்து கிறிஸ்டல் கிளியர் வைக்கலாம்.
ம்.
கிறிஸ்டல் கிளியர் மாதிரி எப்படி கிளியரா இருக்குமோ அதே மாதிரி நம்மளோட சருமத்தை நல்லா clear skin, clear skin oil அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வைக்கலாம்.
கிளியரா வச்சிருக்கோம். Okay, ம்.
இந்த குங்குமப்பூ அது எல்லாத்தையும் இல்லாம இதுல என்ன இன்கிரீடியன்ட்ஸ்னு நம்ம சொல்லாம இது என்ன ஆயில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அவங்கவுங்க நம்மளை வந்து கேட்கணும்.
ம்.
It is a crystal clear skin oil.
Okay, yes.
So we will name it.
இல்லைன்னா crystal clear complexion C C C oil சொல்லிடலாம்.
எதான ஒன்று ட்ரிபிள் சி வைக்கலாம்.
ஆமா. சரி, இப்ப இத வந்து நம்ம உள்ளங்கை உள்ளங்கால்லாம் போடும்பொழுது மிருதுவா ஆகுமா நம்ம அப்ளிகேஷன்ல போடும்பொழுது?
ம் இல்ல, அதான் ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா சாஃப்ட்னஸ், அதான் குளிர்ச்சி தருது.
ம். ம்.
இந்த ஜாதிக்காய் வந்து நல்ல சாஃப்ட்னஸ், அதாவது கண்டிஷனிங் the skin.
ம்.
இந்த மிருதுவாக்குறதுங்கிறது என்ன, it is also conditioning தானே.
ஓகே.
ரஃபா இருந்தா அது வந்து சாஃப்ட் ஆக்கும்.
ம்.
ரொம்ப ரொம்ப ரஃபா இருந்தா அந்த தலைமுடி ஸ்கால்ப்னா அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் அது ரஃப் ஆனாதான் முடி வளர ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஸ்கால்ப்பை it will condition accordingly. அந்த மாதிரி அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி கண்டிஷன் பண்ணும்.
ஓகே.
அது மிருதுவாக்குறது மட்டும் கண்டிஷனிங் கிடையாது. ரொம்ப சாஃப்டா இருக்கிறதும் ரொம்ப சில்கியா ஹேர் இருந்தாலும் அதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் குறைச்சலா இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது conditioning the skin, totally conditioning the skin, whether it is soft, silky or dry.
ஓகே. ம். Okay. So any type, எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் இது யூஸ் பண்ணலாம்.
எந்த ஸ்கின் டைப்பு, எனிபடி, எனி ஏஜ், எந்த ஏஜ் குரூப்பும் யூஸ் பண்ணலாம்.
ம். எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும்.
ஆண்கள் பெண்கள் எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுதான் இதோட பலன்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து ஆண்களுக்கு வந்து இது எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது பெரிய ரியல் ப்ராப்ளம்.
ஆமா, அது ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ங்கிறதுனால.
Stress stress is there for even women இல்லைன்னு இல்லை.
ம்
ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இல்லை இந்த ஸ்லீப்லெஸ்னஸ்ங்கிறது ரொம்ப நிறைய பிரச்சனை இருக்கிறது ஆண்கள்.
ம்
Not only ஆண்கள் அப்படின்னு இல்லை, சில சின்ன குழந்தை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுண்டே இருக்கும், சரியா தூங்காம அழுதுன்னு இருக்கும்.
ஆமா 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 எதுக்கு என்ன ரீசன்னே தெரியாது.
ம் ஆக்சுவலா பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி ஆயில இன்ஃபன்ட் ஓயாம அழற குழந்தை, அதாவது கை குழந்தை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அழுதுண்டே இருக்கும்.
ஆ ஆ கை குழந்தை.
ஏன் அழறதுன்னு தெரியாது.
ம் சாப்பிட்டு கூட அழும். ம் Okay.
ம் see they are called colic. Those children are called colic. அதுக்கு வந்து இந்த காலிக் எதனால வந்து those babies are called காலிக்ன்றது different. But அந்த மாதிரி ஓயாம அழற குழந்தைக்கு கூட இந்த ஆயிலை ஆயில் மாலிஷ் ரெண்டு தடவை மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபுல்லாக அது குழந்தை தலையிலேருந்து தடவிட்டு நம்ம நல்லா ஹாட் வாட்டர் போட்டு ஒரு வாஷ் கொடுத்தோம்னா கொஞ்சம் தூங்க ஆரம்பிக்கும் அது.
ம் உடம்பு ஃபுல்லா. ம் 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 சரி, அந்த அழுகையெல்லாம் நின்றுடும்.
அதாவது அந்த அழுகையை நிற்கிறதுக்கு சின்ன குழந்தைக்கு கூட இது யூஸ் பண்ணலாம்.
ம்
அதுவும் ஒரு சம் சார்ட் ஆஃப் ரெஸ்ட்லெஸ்னஸ் தானே அந்த குழந்தைக்கும்.
ஆமாமா ஆமா
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால சில அதாவது அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் இருந்து அழுதுண்டே இருக்கிற குழந்தை வந்து வளர்ச்சி கம்மியாயிடும்.
ஆமாம் ஆமாம் மைல் ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப டிலே ஆகும் இல்லையா அந்த குழந்தைக்கு?
ம் ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்மால் இன்ஃபன்ட்ஸுக்கு கூட நீங்கள் இது யூஸ் பண்ணலாம்.
ம் ஓகே.
எப்படி அவங்களுக்கு வந்து ஜாதிக்காய் இழைச்சு நம்ம போட்டுறோமோ அதே மாதிரி தான் இதுவும் சேம் கான்செப்ட் தான்.
ஆமாம். ம் ஓகே.
இன்ஃபேக்ட் கூட ஒரு மாசிக்காயும் போட்டுக்கலாம்,
ம் ம் இதுலயே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னாக்கா.
ஆட் பண்ணிக்கலாம்,
அதுவும் ஈஸியாக நம்ம வந்து ஊற வச்சுட்டு உடைச்சிட முடியும்.
ஊற வைக்கலாம். ஆனால் ஜாதிக்காய் மட்டும் போட்டால் போதும்.
போதும். ம்
அதை இழைச்சு போட்டுறதுக்கு வந்து இன்டேக்கும் வந்து அது கொடுக்குற மருத்துவ குணம் தனி.
ஓகே.
பட் நம்ம எக்ஸ்டர்னலாக அதை ஆயிலாக யூஸ் பண்ணும்போது ஜாதிக்காய் மட்டும் போட்டால் போதும்.
ம் பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து எத்தனை தடவை யூஸ் பண்ணலாம்? How frequently it has to be use?
ஃப்ரீக்வெண்ட்லினா இப்போ வந்து ஆயில் அப்படிங்கிறது it's not the question of frequency.
ம்
இப்போ ரெகுலர் அப்ளிகேஷன்ல தடவிக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்க இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடவிக்கணும்னு ஆசையா இல்லையா?
எனக்கு வந்து இது எடுத்துட்டு போகணுன்னே ஆசையா இருக்கு.
அதுவே நீங்க எடுத்துட்டு போயிட போறீங்க, that is a different thing.
okay. ம்
But அந்த வாசனை, அந்த கிளாரிட்டி இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து அதை ரெகுலரா யூஸ் பண்ணலாம்னு தோணும்.
ஆமா டெஃபினட்டா.
ஸோ அதை வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது அதோட பலன் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ஃப்ரீக்வன்சிங்கிறது நம்மளா டிசைட் பண்ணிக்கிறது தான். அந்த கன்வீனியன்ஸு, டைம் ஃபேக்டர் இதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அது அந்த மாதிரி நினைக்காம நம்ம இதை யூஸ் பண்ணோம்னாக்கா இதுக்கு இதுக்கான பலன் நல்லா நம்மளுக்கு அனுபவிக்கலாம்.
இப்போ யூஸ்வலாக வந்து ஒரு மாலிஷ், ஆயில் மாலிஷ்னு கொடுக்கும்பொழுது கொஞ்சம் அது மிதமான சூட்டில் இருந்தால் நமக்கு ரொம்ப இன்னும் நல்லா அந்த வார்ம்த் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா
ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த எண்ணெயை தயார் பண்ணிட்டு அப்பப்போ நமக்கு வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து லேசாக சூடுபடுத்தி ப யூஸ் பண்ணலாமா?
ஆ சூடுபடுத்திக்கலாம். இப்போ நீங்க வந்து இதை காய்ச்சும் போது நீங்க பாலை விட்டு காய்ச்சுறீங்களே, இது வந்து கெட்டு போயிடாதா அப்படின்னு கேட்டீங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
இப்போ இந்த ஆயில் பார்த்தா டு you feel இது ஃபங்கஸ் வந்து இதுக்கு ஷெல்ஃப் டைம் போய் இது இருக்கும்னு தோணுறதா?
இதை பார்த்தா தெரியல.
டெஃபினெட்லி not. நீங்க எடுத்துன்னு போயிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வச்சுக்கோங்க.
ம் ஓகே
அதுக்கப்புறமா வந்து you will decide about the shelf time.
Okay.
So வியூவர்ஸ், இதுக்கு வந்து ஷெல்ஃப் டைம்ங்கிறது நீங்க எவ்வளவு நாள் வச்சுக்கிறீங்களோ அதுதான்.
ம் இந்த sleeping beauty oil, C C C oil, நிறைய இதுக்கு நாமகரணம் நம்ம கொடுத்துட்டோம்.
ம்
ஸோ ஆக்சுவலி நீங்கள் பார்க்க போனால் எல்லாம் ட்ரை ப்ராடக்ட்ஸை தான் யூஸ் பண்ணீங்க. பட் இது வந்து நம்ம கொடுக்குற எஃபெக்ட் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு தூக்கம் இருந்தாலே திருப்பி நம்ம எழுந்துக்கும் போது ஆப்வியஸ்லாம் இல்ல, நீங்க சொன்னீங்களே ட்ரை சப்ஜெக்ட் இல்ல, நான் சொன்னது இன்கிரீடியன்ஸ் தான்.
ட்ரை ப்ராடக்ட்ஸ் நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப ட்ரையா இருக்கும்னு நினைச்சீங்க. ட்ரை சப்ஜெக்ட் இல்ல அப்படி?
நீங்க எதுவுமே ஈர ஈரப்பதம் இல்லாம, அதுக்கு தான் சொல்றேன்.
ஓகே ஓகே, ரொம்ப ட்ரையா அப்படி சொன்ன மாதிரி.
அது நம்ம யூஸ் பண்ணா கூட இந்த ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ்.
ஓகே,
ஏன்னா நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எழுந்தாலே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு அழகு நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ வியூவர்ஸ், இந்த சிசிசி ஆயில டெஃபினட்டா எல்லாரும் பண்ணி பாருங்க. எனக்கு மேடமே கொடுத்துட்டாங்க. ஸோ நான் அப்படியே போய் யூஸ் பண்ணிக்க போறேன்.
ஸோ நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்களோட இதை வந்து காமெண்ட்ஸை வந்து நீங்க சொல்லுங்க.
அவங்க நான் வந்து என்னோட கமெண்ட் சொல்வேன், நீங்க வந்து உங்க கமெண்ட்ஸை உங்க லெட்டர்ஸ் மூலமா எழுதி அனுப்பணும். குறிப்பா அவங்க சொன்னாங்க ஷெல்ஃப் லைஃப் எவ்வளவு தூரம் வருது அப்படிங்கறத நீங்க எழுதி அனுப்புனீங்கன்னா ராஜமுரளி மேடம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ டெஃபினட்டா அடுத்த வாரமும் பல சுவையான டிப்ஸோட காத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.